இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இது ஒண்ணு இந்த நாளையா. ஹலோ தோஸ்து, அகர் அப் மே சேனல் மே சோதசே.
இப்ப இல்ல, இப்ப இல்ல, பைசா
ஓ இன்றைக்கு பயங்கர கிரையெல்லாம் உள்ள வருது கைஸ். கைஸ் அப்படி நாங்க வந்துட்டு எந்த இடத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இந்த வீடியோல இருக்கட்டும்.
நமக்குன்னு கார்
அப்போ எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா சின்ன ஒரு குளியல் போடலாம் நாங்க போயிட்டு இருக்கோம். பட் எந்த அளவுக்கு பாசிபிள்னு சொல்லிட்டு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வைப் பண்ண போறோம் சரியா? கைஸ் எல்லாம் கூட உண்டு. கிச்சு டிரைவர் ஜெனிஷ், பின்ன இவன் ரெஜின்.
அவன் அவன் ஜெனீஷ் ஜெனீஷ் டிரைவராரு.
ஒரு ஹாய். நாங்க அப்படிதான்டா. ரெஜின் ஏன் தெரியுமா ஃப்ரெண்ட்ல இருக்கேன்? ரெஜின் வந்துட்டு வண்டி ஓட்டி படிக்கணும், நாங்க ஃப்ரெண்ட்ல இருக்கேன். இந்த பொட்டனை நம்பியாக்கி இருக்கேன் ஃப்ரெண்ட்ல.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், இருந்தாலும் ஒரு ப்ரொஃபஷனலான ரைடர் கிட்ட வந்து ஒரு அறிவு தான்.
ம் இங்க பாத்து கேமரா பாத்து. இவனா ரைடர் இல்லை, மூஞ்சே காட்டுற ரைடர் தான்.
ஓரே அவன் ஓட்டுறத கண்டு இல்லையா? ஜெனீஷ் ரைடர் தான், ரைடர் வலை.
ஆமா, ஒரு ஹாய் சொல்லலாம், ஹாய் சொல்லலாம்.
இப்ப ஹாய் சொன்னாவே அந்த வண்டியில இடிச்சு நிக்கும். நீ ரைட் பண்ணிட்டு இருக்கணும், டிஸ்டர்ப் பண்ணாதடா.
ஓ சரி, அப்ப நம்ம நான் சரி இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம் சரியா? ம் ஸ்டேட் யூனிட் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஃபுல்லா பாருங்க. ரெஜின் ஒரு ஹாய், ஒரு ஆல் the best.
Drive பண்ண போறோம் ஆக்சுவலா.
ஆமா, டிரைவர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
இந்த ட்ரிப்புக்கான மெயின் மோட்டிவே அதுதான்.
வண்டி படிச்சுக்குதே வந்ததே மொத்தத்துல.
உன பேக்கு காணுதா? ஆ அப்பமா அப்படிதான்.
ஓ இப்போ காணும்
அப்புறம் பேக் என்னத்துல காணணும்.
இந்த ஜோக்கை கொண்டு வனங்க.
சாரை பாத்தியாளா? சாரு ஜாலியா நிக்கர்ல இருக்காரு.
டேய் மச்சி, டேய் கியர் ஒன்று பாத்துக்கோ என்ன
பிரேக் மட்டும் வச்சுக்க காடி. கிளச் ரெண்டு கையில எடு ஃபுல்லா. ஆனடி.
பாம் பாம் ஆணும் பொத்து கையில வரும்ல பொதுக்கடி.
வாங்கல.
என்ன இல்ல செத்து இல்ல, நீ வெக்கமா இல்ல?
நீ எனக்கு அங்கதான் வரல
அவன்கிட்ட செல்லு லீவ் எடு, வரமாட்ட வரமாட்டான் இருந்து வேலை செய்யப்பட்ட லீவ் எடு.
நாளை இல்லையா, நாளை நீ வேலைக்கு வரண்டான்னு அது அவனே மோட்டிவேஷன் தரதாகும் போல.
ஏய் அவன் உன்னோட சூப்பரா ஓட்டுதான் போல கிறுக்கா. அவன் உன்னோட சூப்பரா ஓட்டுதான் போல கிறுக்கா.
இனி இந்த ஊர்ல போய் எங்க இடிப்பாங்க கைஸ், பார்த்து போல மக்கா. அவன் என்ன மோட்டிவேட் பண்ணிட்டு இருப்பான்.
அந்த டேய் அந்த ரப்பர் காடியில திருப்பரப்பு எத்திச்சா?
இப்பெல்லாம் இல்ல, சிலர் ஒதுங்க, பொதுமக்கள் எல்லாரும் ஒதுங்குங்க.
டேய் அதுக்குள்ள வந்தா
இல்ல போ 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 போட்டு
சைடு வண்டி தட்டுறதுலே சொல்றது இல்ல எனக்கு ஆர்மியில வேற இருக்கேன்.
நூறு நூறு நூறு
கண்டியா ஜெனிஸ் ரூடாவதான். அப்படி நம்ம டிரைவிங் தேர்றாச்சு கைஸ் ரெஜினு. எல்லாரும் ஒரு ஆல் the best கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ். நம்ம அப்படி thirparappu இப்பதான் வந்து இறங்கியாச்சு, பார்க்கலாம் சரியா? இப்போ டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போகலாம்.
எத்தனை ரூபா?
செட்டப் கொள்ளலாம் முப்பது.
முப்பது ரூபாயா?
ஆமாம் கைஸ், நம்ம வந்துட்டு பார்க்கிங்க்கு இப்போ தான் காசு பே பண்ணியிருக்கோம், தேர்ட்டி ருபீஸ். அப்போ இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கார் பார்க்கிங்க்கு பைசா கொடுக்கணும் சரியா? முன்னாடி இங்கே யாருமே இல்லை, இப்போ தான் இந்த சாதனங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்துட்டு thirparappu ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பட் ஸ்டில் இது ஒரு சில் வைப் ஆக்குங்க கைஸ், ஒரு சில் vlogனே சில் இல்லை. Second time we are going with laptop, we are gonna walk in thirparappu guys.
இவன் ஏறினதான் கேறனது தோணுது, எல்லாம் வந்து இருக்கு கையில கத்தி வச்சிருக்க.
பிடிங்க வச்சுடு.
டிரைவருக்கு மகிமை, ரத்த காயமா டிரைவருக்கு மகிமை,
ரத்த காயம் போல, ரத்த காயம் போல. ஓனருக்கு
ஓனருக்கு மகிமையா? சரி சரி ஓகே. வந்து டிரைவர் சார் நீங்கள் வந்துட்டு சொல்லுங்க, உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னு. நல்லாவே ஓட்டுனாரு, நான் பார்த்தேன். லாஸ்ட்ல அந்த சாணம் கையில கலந்து வந்தது. அதான் கேட்க
அதுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, அவனுக்கு ராசி ராசி ரத்த காயமா எங்க காட்டு.
ரத்த காயம்
ஓ ரத்த காயம் ரொம்ப முக்கியம். பார்த்தீங்களா கைஸ், இங்கெல்லாம் வெள்ளம் வந்திருக்கு. வெள்ளம் குறை உண்மையிலே சொல்ல போனா. அன்னைக்கு நாங்கள் வந்தப்போ நிறைய வெள்ளம் எல்லாம் உண்டா இருந்து, போட்டிங் எல்லாம் உண்டா இருந்து. இன்னும் போட்டிங் இல்லை, ஒன்றும் இல்லை. முன்ன ஓர்ம உண்டா நோவுல நம்ம எல்லாம் சேர்ந்து வந்தது.
அது ஒரு காலம்.
ஆமாம், அது ஒரு காலம் போட்டிங் எல்லாம் வந்து ஜாலியாக இருந்து இன்னும் லேப்டாப்பையும் தூக்கிண்டு வேலை பண்ணக்கு நீங்கள் வந்திருக்கானோ என்னத்துக்கு? பாப்பா ஆள்கூட்டம் இன்னும் உண்டு, பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் இப்போ தான் என்ட்ரன்ஸ் அப்படியே உள்ள ஏறிட்டு இருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக்கும் டோட்டலாக. பார்த்தீங்களா, அன்னைக்கு நாங்கள் வந்தப்போ இப்படி தான் இருந்து, பட் இதை வரைக்கும் கொஞ்சம் தண்ணி இருந்து நெஞ்சிடலாம். குறைய நாளத்துக்கு முன்னாடி வந்துட்டு இந்த இடம் எல்லாம் ஃபுல்லாக கடையாட்டு இருந்து இப்போ எல்லாம் மூடி இருக்குன்னு ஏன்னு தெரியாது கைஸ். ஃபுல்லாக வறண்டு இருக்கு, நல்ல வெயிலும் கூட. ஆ அப்போ இங்கே வந்துட்டு ஸ்பெஷலாக உள்ள ஒரு குறைச்சி ஃபுட்டெல்லாம் உண்டு தெரியல உங்களுக்கு. என்னென்னா மாங்காய், பின்ன அந்த இது பேர் வாயில் வரல டக்குன்னு, சாரி, வேற என்னது மறந்து போச்சே, பிருத்தி சக்கை. எஸ், சின்ன உடனே ஃபுட்டெல்லாம் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? அப்போ எல்லா சாதனமும் இங்கே உண்டு. கன்னியாகுமரி சி இந்த இது சாரி thirparappu, பின்ன வந்துட்டு மாத்தூர் தொட்டி பாலம், இங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக ஃபேமஸ் இதுதான். கன்னியாகுமரியில் ஆக்சுவலாக வந்துட்டு இது ஃபேமஸ், பட் ஸ்டில் இங்கே வந்தால் உங்களுக்கு நிறைய சாப்பிட்லாம். சரியா? இப்போ நாங்கள் வந்து இங்கே ஒரு புதிய சாதனம் ட்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலி it's not the புதிய சாதனம். ஏய் ரிவ்யூ ரிவ்யூ ரிவ்யூவில் பார்த்தீங்களா கைஸ், நாங்கள் வந்து பைனாப்பிள் வாங்கியிருக்கோம். பைனாப்பிள் வந்து வேறு உப்பு ரேட் வச்சுருக்கணும் பண்ணிடலாம், உப்பு ரேட்டு வச்சுருக்கோம். பின்ன இங்கே வந்துட்டு வெரைட்டி எட்டு டேட்ஸ் எல்லாம் ஊற வச்சுருக்கோம். அதான் ம் வந்தால் மறக்காம இதெல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போங்க. என்ன இதை போய் அடுத்து நம்ம இங்கே என்ன டேஸ்ட் பண்ண போகிறோம்னா அந்த தேனில் இட்ட நெல்லிக்காய் இருக்குங்க கைஸ். நான் ஒரு சின்னதை ஒன்று வாங்கியிருக்கேன். சின்ன வாப்பா பார்த்தீங்களா, தேனுக்குள்ள நல்லா முங்கி அப்படி குளு குளுன்னு இருக்கு பார்த்தீங்களா. தின்னு வாப்பா. First time I am eating this. Wow, கொள்ளலாம், டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. நல்லா ஊறி சூப்பராக இருக்கு கைஸ். ஜெனிஷ் வேணுமா?
என்ன பிடிச்சாது?
வேண்டாம், சூப்பராக இருக்குது. கொள்ளலாம் கைஸ்.
நான் இது வாங்கி
இது வந்துட்டு வெரைட்டி கைஸ், இங்கே மஸ்ட்டாக ட்ரை பண்ணணும். இது பைனாப்பிள் நார்மல் இடத்துலையும் கிட்ட பண்ண. இது வந்துட்டு ஊற போட்டு, இது என்னத்தில் உப்புல போட்டுருக்கு, ஊற உப்புல இட்ட இது அது வேற என்ன புரத்தி சக்கை மஸ்டாக ட்ரை பண்ணணும்னா இது நான் நல்லா இஷ்டப்பட்டேன். இது என்ன நான் டேட்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். By the by the dates கிடையாது. இது வந்துட்டு நெல்லிக்காய் பார்த்தீங்களா.
അല്ലെങ്കിൽ ஆடியன்ஸ்
அடுத்த கைஸ் என்ன பண்ண இங்கே போகணும்னா டிக்கெட் எடுக்கணும்.
கார்கள் அதான் கணக்கு.
டிக்கெட் வந்துட்டு பத்து ரூபாய்க்கும். பின்ன கேமரான்னா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணிட்டாங்க போகணும். அப்போ நம்ம டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே உள்ள போகலாம், சரியா? அப்படி நம்ம வந்துட்டு டிக்கெட் எடுத்துட்டு உள்ளாடி வந்தாச்சு கேட்டீங்களா. மெயினாக ஆக்சுவலாக இந்த விளாகு தொடங்கினதுக்கான காரணம் என்னன்னா, இவன் ரெஜினி வண்டி ஓட்டி பார்க்கணும்னு சின்ன மனசில் வருது, அதுண்டாக்கும் சரி அப்படியே ஒரு வீடியோ போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கினது. ஆ எல்லாமே ஆல்ரெடி நாங்கள் இங்கே வந்துட்டு வந்திருக்கோம் சொல்லியிருப்பேன். ம் எப்படி பின்ன வேலை ஒன்றும் பார்க்கணுமா பிள்ளை?
பார்க்கணும்.
ஆ நீ போயிருந்த வேலையை போயிருந்தாங்க போயிருந்து குளிச்சுதான் சரியா?
சரி, நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ எப்படின்னா கொஞ்சம் அழகான கலர்ஸ்.
பெண்மணிகள் எல்லாம் வரணும்.
தோஸ்தோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பையா வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் நடத்த போகிறாரு.
தோஸ்துவா
போஸ்ட் கூட பார்ப்போம். நீ இதனால சொன்னேன் ஃபோட்டோ எடுக்கணும்னு.
ஓல போ
ஸ்விம்மிங் ட்ரெஸ் வருது. பை the by இன்னைக்கான ட்ரிப் வந்துட்டு நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா.
நல்லாவே இல்லை.
நீ இந்த பையன் வந்தாலே கேர கைஸ், இது வேற உறிஞ்சிரிஞ்சு போய். இந்த பையன் வந்தாலே கேர ட்ரிப்பு நல்லாவே இருக்காது. எதை எப்படி நாங்கள் என்ஜாய் பண்ணா இந்த பையன் எப்படி போனான்னு தெரியாது கைஸ். அப்போ இதாக்கும் கிச்சுவ காரு, கிச்சு புதிய வண்டி வேண்டாம். நாங்கள் இது வரைக்கும் ரிவ்யூ பண்ணல. ஆ சூப்பர் வண்டி கைஸ், நல்ல கண்டிஷன். நாங்கள் எல்லாம் நல்லா வைப் பண்ணி நாங்கள் வந்தோம் இந்த வண்டியில், சரியா? ஒரு இடத்துல நின்னுது அப்படியாக்க. அப்போ இனி சிறப்பாக இனி வருங்காலத்தில் நம்ம ட்ரிப்பெல்லாம் இந்த வண்டியில் தான் போக வேண்டியது இருக்கேன் வைப் பண்ணிட்டு. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் ஒரு நல்ல வீடியோ எடுக்கலான்னு இடத்துல அவன் தூரி
Okay, bye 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 bye. ஒன்று சென்னா கேட்டியலா?
அங்க எழுதுறான்.
கம் க்ளோசர் கண்டியலா? ஆ
அதுல ஒரு காக்கா பீ இருக்கு.
மக்கா நீ நீ தான் ஸ்லோ மோஷன் எப்படி எடுப்ப இல்லையா?
எனக்கு வேண்டாம்.
ம் சரி பாய், நம்ம இனி அடுத்த வாட்டியில் பார்க்கலாம். அதில் முடியல.